இப்போ நான் வந்து ஊட்டி கொடைக்கானல் மலை மேலே இருக்கேங்க. மலை மேலே உட்காந்துருக்கேன். அதான் சும்மா காற்றா அடிக்குது. காற்று அடித்தாலும் பேச்சு நல்லா கேட்கும், கேட்டுக்கோங்க. இந்த கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர்னு சொல்லுவாங்க. ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னா எவ்வளோ நாள் வளர்த்தாகணும் பார்த்துங்க. நான் அப்படி தான் ஒரு பசங்களுக்கு கல்யாணம் பண்ணோம்னா ஒரு இருபத்தாறு வயசு, இருபத்தேழு வயசு, இருபத்தெட்டு வயசு, அதாவது முப்பது வயசுக்குள்ளே கல்யாணம் பண்ணிடணும். ஏன்னா அதான் கரெக்டான வயசு, பண்ணிடணும். ஆனால் என்னாலலாம் பண்ண முடியலங்க. எழுபது வயசாச்சு. அதனால் ஒரு பொண்ணு புரோக்கரை போய் பார்த்தேன். அவர் வந்து அந்த மீதி ஜாதகம் கொடுத்துருக்கேன், இதை போய் பாருன்னு கொடுத்தாரு. ஜாதகம் கொடுத்தாரு. நான் போய் சோசியக்கார்ட்ட பார்த்தேன். பார்த்துட்டு நல்லா இருக்குன்னாரு. அப்புறம் அந்த ஜாதகத்தை அட்ரஸ் எடுத்துகிட்டு போனோம்னா அங்கே போய் விசாரித்தோம்னா அந்த பொண்ணுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது, கல்யாணம் ஆகி போச்சு. அந்த ஜாதகம் கொடுத்துட்டாரு. அப்புறம் அவர்கிட்டே வந்து திரும்ப பார்த்து நல்லா கொடுங்கன்னு வாங்கிட்டு போய் அப்புறம் ஒரு நல்லா பார்த்தேங்க. பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. கல்யாணம் முடிச்சாச்சு. ரைட்டு. அப்படியே ஒரு வருஷம் முத முதல்ல வந்த புதுசுலலாம் பாருங்கள், சாப்பாடு எங்கே உட்காந்துருக்கணும் அந்த இடத்துக்கு வந்துடும். காப்பி நேரத்துக்கு நேரம் வந்துடும். இது அதில் ஒரு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்துச்சு. சட்டை துவைச்சி போகிறது என்ன, கைலி துவைச்சி போகிறது என்ன, எல்லாமே ஆர்டர் பண்ணி நடக்கும். குளிச்சுட்டு வந்தால் அந்த இடத்துக்கு என்னென்ன வரணுமோ எல்லாமே வந்துடும். சோப்பு வந்துடும், தலை துவட்ட துண்டு வந்துடும், சட்டை, மேசட்டை, கால் சட்டை, வேட்டி, பேண்ட்டு எதாக இருந்தாலும் எல்லாமே வந்துடும். அப்புறம் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. கொஞ்சம் அப்படியே சரி குளிக்க போனால் சரி போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் நானாக போய் குளிச்சுட்டு வந்து நானாக துண்டு எடுத்து தலையை துவட்டிக்கிட்டு, ஏன்னா முடி கூழ அப்போல்லாம் முடி நிறையா இருக்கும், கொச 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 கொசன்னு. அப்புறம் தோட்டி காய வச்சுட்டு அப்புறம் சீவிக்கிட்டு வேலைக்கு போயிடுவோம். அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சு. சாப்பாடுலாம் ஒன்றும் வரலங்க. நம்மளே போட்டு தான் அங்கே இருக்குது, போய் போட்டு சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே வர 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 அந்த வர வர மாமியா கழுதை போல ஆனாலாம், அது மாதிரி ஆகிப்போச்சு. அப்புறம் எங்கள் உறவு முறைகள், அதாவது எங்கள் அம்மாயி வீடு, அதாவது அம்மா பிறந்த வகையில் எங்கள் உறவு முறைகள், தாய் மாமே, அது மாதிரி பெரியப்பா வீடு, சித்தப்பா வீடு, அது மாதிரி வந்தாங்கன்னா கொஞ்சம் சரி நான் போய் காட்டுக்கு அந்த எருவை அள்ளி கொண்டு வரேங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. அவங்க வந்தவங்களுக்கும் தெரிஞ்சிடும், சரி இன்றைக்கி இங்கே நம்ம மச்சான் வீட்டில் சாப்பாடு இருக்கான்ட்டு. அப்புறம் திரும்ப கடைக்கு வாங்கன்னு போய் சரி வாங்க கடை கிடை சாப்பிட்டு போங்கன்னா ரைட்டு அவங்க சாப்பிட்டு போயிடுவாங்க. ஆனால் அம்மா வகையில், அதான் என் ஒய்ஃபு வகையில் உறவுக்காரன் வந்தான்னு வச்சுக்க, அதாவது அவங்களுடைய அம்மா வகையில் அவங்க அம்மாவோட தம்பி, அவங்க பெரியப்பாவில், அவங்க சித்தப்பாவில் வந்தாங்கன்னா, என்னங்க கடைக்கு போயிட்டு வாரீங்களாங்க, சரி நீ போய் கோழிக்கறி ரெண்டு கிலோ எடுத்துகிட்டு வாங்க, ஆட்டுக்கறி ஒரு கிலோ எடுங்க போதும், எங்கள் தம்பி கோழிக்கறின்னா பிரியமாக திம்பான், அதுவும் வறுத்து வச்சா நல்லா பிரியமாக திம்பான் அப்படிம்பாங்க. அன்னைக்கு வந்து ஒன்றும் வேலை செய்யறதில்லை. அன்னைக்கு ஒரு வேலை வந்து பிஸியாக இருக்கும். அவங்க உறவு முறைகள் வந்துட்டாவே ரொம்ப குஷியாக இருக்கும். சரி ரைட் ரைட்டு, இது செய்யலாமா அது செய்யலாம், வரும்போது அப்பளத்தையும் வாங்கிட்டு வந்துடுங்க, ஏன்னா பொரியல் பண்ண போனேன், சாம்பாருக்கு தனியாக பருப்பு வாங்கிக்கோங்க, வேறு இந்த பொ எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு இந்த காரம் எதுவும் பொரிக்கிறதுக்கு இருந்தால் வாங்கிட்டு வாங்க, அதையும் பொரிச்சுக்குவோம் அப்படின்ட்டு அப்புறம் அப்படியே சேர்த்து முட்டையும் ரெண்டு வாங்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா முட்டை வச்சு அவிச்சு போட்டு உரித்து வச்சு அதை மசால் போட்டு பெரட்டி தக்காளி வெங்காயத்தை அரிஞ்சு போட்டு அதை பெரட்டி தனியாக வச்சுருவாங்க. அன்றைக்கி சாப்பாடு குதூகலமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம உறவு முறை வந்தால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், என்ன பண்ணுறது. அப்புறம் வர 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 அப்படி போச்சுங்க. இப்போ கடைசியாக என்ன ஆச்சு, சோறு நம்மளே சமைக்கிற மாதிரி வந்துருச்சு. என்ன பண்ணுறது? சரி அங்கே போய் நீ உங்களுக்கு பிடிச்ச வேணுமா, பிடிச்சி சமைச்சுக்கோங்க, அவ்வளோதான், என்னால் இவ்வளோ தான் செய்ய முடியும் அப்படின்ட்டாங்க. இதெல்லாம் நடக்குது, இது உங்கள் ஊர்லேயும் நடக்குதா? அதை பற்றி ஒன்றும் பார்க்காதீங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. அதெல்லாம் எல்லாமே கற்றுக்கிட்டோம்னா நமக்கு பிடிச்சதை நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.